இது உங்கள் KARAMKORPPOM YouTube channel.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சோஃபியா. இன்னைக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி நான் உங்ககிட்ட பேசலாம் அப்படின்னு வந்திருக்கேன். சமீபத்தில் ஒரு வீடியோ ஒன்று பார்க்க நேர்ந்தது. அந்த வீடியோவில் ரொம்ப முக்கியமான ஒரு தலைப்பு கொடுத்துருந்தாங்க. அதை பற்றி ஒரு 5 நிமிடம் உங்ககிட்ட பேசலாம் அப்படின்ட்டு. அந்த தலைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மலடி. பொதுவாக தமிழில் பெண்களுக்கு மட்டும் பல வகையான பெயர்கள் பலவிதமான சூழ்நிலைகளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ஆண்களுக்கும் பெண்களுக்கும் அதில் சம்பந்தமே இல்லை, ஆண்களுக்கு அதில் எந்த பங்குமே இல்லை அப்படின்ற மாதிரி அந்த பெயர்கள் நமக்கு கொடுத்துருப்பாங்க. எக்ஸாம்பிள், இந்த மலடி, விதவை, இந்த மாதிரி சில சொற்கள். அதில் இந்த மலடி அப்படின்ற இந்த வார்த்தை எல்லாரையுமே புண்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தை தான். பார்க்க போனீங்கன்னா இந்த வார்த்தை ஒரு பெண்ணை எப்படி காயப்படுத்தும் அப்படின்றத உணர்த்தணும் அப்படின்றதுனால அந்த ஷார்ட் ஃபிலிம் எடுத்திருந்தாங்க. அவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களும் நன்றிகளும். ஒரு பெண் கருவுறல அப்படின்னா அது ரொம்ப பெரிய விஷயமா அந்த சமூகம் பேசுது. இப்போ இருக்கிற கால சூழ்நிலைக்கு நிறைய வந்து உணவு ரீதியாகவும் நம்மளுடைய டெய்லி ஆக்டிவிட்டீஸ் மூலமாகவும் நம்ம பல விஷயங்களை நம்ம சந்திச்சுட்டு வந்துட்டுருக்கோம். குழந்தையின்மைன்றது ஒரு சாதாரண விஷயமா ஆகிப்போச்சு. அதுக்கு எவ்வளவோ மாற்று வழிகள் இருக்குது, எவ்வளவோ மாற்று வழிகள் இருக்குது. இருந்தாலும் கூட ஒரு திருமணமான உடனே அந்த பெண்ணை வந்து நீ கன்சீவ் ஆகணும், நீ வந்து உடனே கன்சீவ் ஆகணும் அப்படின்னு கேட்குறதோ இல்லை விசேஷமானு கேட்குறதோ எந்த விதத்தில் நியாயம்னு எனக்கு தெரியவே இல்லை. இது யாருடைய கையிலையும் இல்லை, அந்த இயற்கையினுடைய கையில் மட்டும்தான் இருக்குது. இது ஒரு ஆணும் பெண்ணும் தீர்மானிக்கக்கூடிய விஷயமாக இருந்தாலும் கூட அது வந்து நேச்சுரலாக நிற்கிறது அப்படின்றது நம்ம கையில் இல்லை இல்லையா? ஸோ நம்ம வந்து ஒவ்வொருத்தரையும் பார்த்து கேட்கும்போதும் சரி, அதில் பக்கத்தில் இருக்கிறவங்க இல்லை ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனில் கேட்கும்போதும் சரி, இதனால் அந்த பெண் எப்படி பாதிக்கப்படுறாங்க, இதனால் அந்த ஆணுக்கும் பெண்ணுக்குமான உறவு எப்படி பாதிக்கப்படுது, இந்த சமுதாயம் எப்படி அவங்கள பார்க்குறாங்க அப்படின்ற எந்த ஒரு யோசனையுமே இல்லாமல் இன்னும் படித்தவர்களாக இருக்கட்டும், படிக்காதவர்களாக, ஓரளவுக்கு படிக்காதவங்க கூட ஓரளவுக்கு புரிஞ்சுக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். படித்தவர்கள் உடனே உடனே அதை கேட்டு பலர் முன்னாடி இன்சல்ட் பண்ணுறது அப்படின்றது தேவையில்லாத ஒரு விஷயம். இது அந்தந்த குடும்பம், அந்தந்த குடும்பம்ன்றது அந்த கணவனும் மனைவியும் சேர்ந்து முடிவெடுக்க வேண்டிய விஷயம். இப்போல்லாம் ரோட்டில் எவ்வளோ குழந்தைகள், பிறந்த குழந்தைகள் கிடக்குது, எவ்வளவோ பெத்து கீழே போட்டு போயிடுறாங்க. இப்படியும் ஒரு சூழ்நிலை இருக்கத்தான் செய்யுது. அந்த மாதிரி குழந்தைகளை அடாப்ட் பண்ணிக்கலாம், இல்லை எவ்வளவோ சிகிச்சைகள் முன்னேறி வந்துருச்சு, அந்த மாதிரி சிகிச்சைகளுக்கு அவங்க போகலாம். இதெல்லாம் தாண்டி ஒரு பெண்கிட்ட வந்து கேட்கறது அப்படின்றது ஒரு அநாகரிகமான செயல். இனியாவது அதை நிறுத்திட்டு அவங்கவுங்க வாழ்க்கையை அவங்கவுங்கள வாழ விடுவோம். தொடர்ந்து இந்த மாதிரி பல விஷயங்கள் நம்ம பேசலாம். உங்களுடைய வேல்யூவான கருத்துக்களை எனக்கு கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.